ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் கதைடாஸ்கோப். இந்த புத்தகத்தை எழுதினவங்க ஆயிஷா ரா நடராஜன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். ஆசிரியர் குறிப்பு: ஆயிஷா ரா நடராஜன் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சிறுவர் இலக்கியத்துக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். தமிழின் முன்னணி அறிவியல் வரலாற்றாளர். இயற்பியல், கல்வி மேலாண்மை மற்றும் உளவியல் ஆகியவற்றில் முதுகலை பட்டம் பெற்ற இவரது நூல்களில் உள்ள எளிமையும் அங்கதம் கலந்த நகைப்புணர்வும் இவரை சுஜாதாவுக்கு அடுத்த முக்கிய அறிவியல் எழுத்தாளராக அறிய வைத்துள்ளது. நூல் அறிமுகம். தேர்ந்த கதை சொல்லியான ஆயிஷா ரா நடராஜன் சிறாரின் வண்ணமயமான உலகை தன் கதைகளில் உருவாக்கும் ரசவாதம் கைவர பெற்றவர். குழந்தைகள் உலகின் மிகு புனைவிற்குள் அறிவியலும் வந்து அவர்களை சென்று சேரும் வகையில் அமையும் அவரது கதைக்களம்தான் இந்த கதைடாஸ்கோப். கதறி அழும் சிங்கம், உதார்விடும் சுறாமீன், அயல் கயல் மயல் முயல் குட்டிகள் என கதைகள் அனைத்திலும் வலம் வரும் பாத்திரங்கள் ஒபிசிட்டி எனும் உடல் பருமன் பிரச்சனை முதல் சமாதான சகவாழ்வு வரை கற்றுத்தருகின்றன. ஆடல் பாடலுடன் கிண்டல் கேலியுடன் கற்றலை இன்பமாக்குகின்றன. இதோ கதைடாஸ்கோப். அந்த காட்டுக்கு பேர் என்ன தெரியுமா? அதுதான் கதைக்காடு. அதுவும் ஒரு அடர்ந்த கதைக்காட்டில் அந்த பகுதியில் அந்த நேரத்தில் ஒரே கூச்சல் குழப்பம், பல வகையான கூக்குரல்கள். தனது வாலால் மரத்தில் தொங்கியபடி குட்டி குரங்கு பாப்பா பதறியது. என் பேரு கவிதா, என்னை யாருக்காவது தெரியுதா? அட்ரஸ் தெரியாதவளா ஆயிட்டேனே. இந்த பக்கம் ஒரு குதிரை குட்டி இங்கேயும் அங்கேயும் வருத்தத்தோடு ஓடிக்கொண்டிருந்தது. என் பேரு குதிரை குமரேஷ், யாராவது உதவி பண்ணுங்க. நான் யாரு, எங்க போகணும்? யானை குட்டி ஒன்று பிளிறியது. எல்லாரும் அந்த பக்கம் திரும்பி பார்த்தாங்க. நான் தான் மாசாணம், தோழர் மாசாணம். நான் எப்படி இங்கே வந்தேன்? எனக்கு ஒன்றுமே புரியலையே. உடனே மறுபடி ஒரே கூச்சல், காப்பாத்துங்க காப்பாத்துங்க, நாங்கெல்லாம் யாரு? எல்லாரும் அலறினாங்க. நான் தான் சிங்கம் சிங்காரம், என்னை யாருக்காவது தெரியுதா? ஐயோ, இப்படி வந்து மாட்டிக்கிட்டனே. யாராச்சும் ஒரு சிங்கம் கதறி அழுது பார்த்துருக்கீங்களா? ரொம்ப பாவம் இல்லையா? என்னோட பேரு கோபால் கரடி, நான் தான் குவா குவா வாத்து. நாங்கள் தான் நாங்கள் தான் அந்த அயல் கயல் மயல் முயல்கள். நானும் முயல் தான், ஆனால் என்னோட பேரு முத்து முயல். இப்படி விதவிதமான குழப்ப சத்தங்கள். பாவம் அந்த காட்டுப்பகுதி விலங்குகள். நாங்கெல்லாம் யாரு? எங்களை யாராச்சும் காப்பாத்துங்க ப்ளீஸ். அவர்கள் பெரிய ஆபத்தில் இருப்பதாக கூட சொல்லலாம். ஆனால் நமக்கு நாம் யாருன்னே தெரியலேனா அது ஆபத்து இல்லையா என்ன? நான் தான் முல்லா கரடி, ஆனால் எனக்கு அது மட்டும்தான் ஞாபகம் இருக்கு. என்ன ஒரு குழப்பம். ஆனால் அங்கே அந்த இடத்துல நம்ம பூமாக்கா வந்துட்டாங்க. பூமாக்கா யாருன்னு தெரியுமா?
அவங்க தான் செல்வி பாப்பாவோட அக்கா பூமாக்கா. செல்வி பாப்பா யாரு தெரியுமா? அவங்க தான் பூமாக்காவோட தங்கச்சி செல்வி பாப்பா. பூமாக்காக்கு என்னெல்லாம் தெரியும்னு உங்களுக்கு தெரியுமா? பூமாக்காக்கு விதவிதமாக பொம்மை செய்ய தெரியும். மணி அடிக்கிற பொம்மை, மரப்பாச்சி பொம்மை, உருண்டோடும் பொம்மை, பீப்பி ஊதும் பொம்மை, பின்னல் முடி பொம்மை, நகர்ந்து போகும் பொம்மை, நடமாடும் பொம்மை, டிவி பொம்மை, கம்ப்யூட்டர் பொம்மை. ஆனால் அங்கே அந்த காட்டில் அந்த இடத்துல அந்த நேரத்தில் குழப்பந்தான் மிஞ்சிச்சு. என் பேர் அட்டை கருப்பு குஞ்சு காக்கா. என்னை யாருன்னு யாருக்காவது தெரியுதா? ப்ளீஸ். நான் தான் கரடி காத்தவராயன். எங்கேருந்து இங்கே வந்தேன்னே தெரியல. என் பேர் பெரிய பவானி எலி. எனக்கு வால் தான் அறுந்து போச்சு. எப்படி அறுந்ததுன்னு யாராச்சும் சொல்லுங்களேன் ப்ளீஸ். செல்வி பாப்பாக்கு பாவமாக இருந்துச்சு. பூமாக்கா பூமாக்கா இவங்களுக்கு உதவ முடியுமான்னு அவளோட அக்கா கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. பூமாக்கா ரொம்ப நேரம் யோசிச்சாங்க. அப்புறம் அழகான ஒரு பொம்மை கருவியை செஞ்சாங்க. மாய மந்திர கருவி அது. மூன்று நீண்ட கண்ணாடி சில்லு, ஏழு எட்டு கலர் வளையல், அப்புறம் நிறைய உடஞ்ச வார்த்தைகள். ஆஹா, கருவி ரெடி. கதைடாஸ்கோப் பார்த்தீங்களா? கண்ணில் வச்சு பார்த்தா விதவிதமான வண்ணத்தில் படம் படமாக தெரியுமே. அதே போல தான் இது கதைடாஸ்கோப். பூமாக்கா சொன்னதும் எல்லாருக்கும் உற்சாகம். இதுக்குள்ளே பார்த்தா கதை தெரியுமா? செல்வி பாப்பா கேட்டது. எங்களோட கதை இதுக்குள்ளே இருக்கா? ரெண்டு நாய்க்குட்டிகள் கேட்டன. என் பெயர் வெள்ளையன், இவன் பெயர் கட்டையன். அங்கிருந்து ஒரு மான் ஓடோடி வந்தது. இந்த கதைடாஸ்கோப்புள்ள என்னோட கதையும் இருக்கா? என் பேரு நேசம்மான். சரி சரி, நான் சொல்கிறத கவனமாக கேளுங்க. பூமாக்கா சத்தமாக சொன்னாங்க. நீங்கள் ஒவ்வொருத்தராக வந்து கதைடாஸ்கோப் பார்க்கலாம். உங்கள் கதைக்குள்ள பத்திரமா போகலாம். கதை ஐந்து, பென்சிலும் ஐந்து கட்டளைகளும். முத முதல்ல பென்சில் தயாரித்தவங்க யாருன்னு தெரியுமா? அது பற்றி பலவிதமான கதைகள் உண்டு. ஆனால் ஓமர் பாட்டி கதை தான் ரொம்ப சுவாரஸ்யமானது. ஒரு அடர்த்தியான காட்டில் விலங்கு குட்டிகளுக்கு ஒரு பள்ளிக்கூடம். அதில் ஒரு ஆசிரியர் ஓமர் பாட்டி. பிள்ளைகள் எழுத தான் ஒன்றும் இல்லாமல் இருந்தது. வெறும் கையால் எழுத முடியாதுல. ஆயிரம் மரக்குச்சிகளை ஆயிரம் ஆயிரமாக சேகரித்து ஆயிரம் வகையில் முயற்சி செய்து ஆயிரம் நாளைக்கு பிறகு ஆயிரம் முறை எழுதியும் எழுத வாகாவே எதுவுமே வரல. அப்புறம் ஒமர் பாட்டி தான் சொன்னதை கேட்கும் பென்சில் மரத்தை கண்டுபிடிச்சாங்க. அது ஒரு பெரிய கதை, நம்ம எல்லாரும் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நடந்த கதை. உங்களுக்கு தெரியுமா? யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு பேரு காட்டுத்தீ. ஆனால் யாரை பற்ற வைப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. எங்கே பார்த்தாலும் நெருப்பு. எல்லா மரமும் செடியும் புதரும் கொடியும் சாம்பலாறத தடுக்கவே முடியாமல் போன போது தான் ஒமர் பாட்டிட்ட அந்த பொறுப்பை காடு ஒப்படைச்சுது. தீய ஆரம்பிச்சது யாரு? நான் பற்ற வைக்கல. பாதி எரிஞ்ச பாக்கு மரம் பதறிச்சு. நான் இல்லை பாட்டி, அலறிச்சு அரச மரம். இது என்னோட வேலை இல்லை, வாதிட்டது வாதா மரம். ஐயையோ, இதை போய் நான் செய்வனா? புலம்பியது புளிய மரம். எரியூட்டியது நான் இல்லை, முணுமுணுத்தது மூங்கில் மரம். யாருமே ஒப்புக்கொள்ளாத போது ஒரே ஒரு மரம் மட்டும் பதிலேதும் சொல்லாம அமைதியா நின்னுச்சு. நீ ஏதாவது சொல்ல விரும்புறியா? ஓமர் பாட்டி கேட்டாங்க. ஆனா தீய அழிக்க முடியும் என்றது அந்த வினோத மரம். ஓமர் பாட்டிக்கு ஆச்சரியம் தாங்கலை. எப்படி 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 என எல்லா பக்கத்துல இருந்தும் குரல் வந்துச்சு. ரப்பர் மரத்தை பயன்படுத்தினா போதும். அடடே, பாட்டிக்கு உடனே புரிஞ்சிடுச்சு. காடு முழுவதும் தீய வரைஞ்சது நீதானா? பாட்டி மிரட்டியதும் அந்த வினோத மரம் பணிந்தது. ஆமாம், அதுதான் பென்சில் மரம். பென்சில் மரம் தீட்டிய தீயை ரப்பர் மரம் மட்டுமே அழிக்க முடியும். என்ன பண்ணலாம் என யோசித்தார் ஓமர் பாட்டி. எழுதுவதற்கும் எதுவுமில்லை. பிள்ளைகளை வரவழைத்தார் ஓமர் பாட்டி. பென்சில் மரத்தை பார்த்து கீழ்கண்ட ஐந்து கட்டளைகளை பிறப்பித்தார். பென்சில், இனி நீ உய்த்திருக்க உன்னை குட்டி குட்டியாக்கி நீ யார் கையிலையாவது ஒப்படைச்சிக்கணும். மழுங்கி விடாம அப்பப்போ உன்னை கூர்மையாக்கிக்கணும். வெளித்தோற்றத்தை விட உன்னோட உள்ள என்ன உள்ளதுங்கிறது தான் முக்கியம். உன்னோட தவறுகளை அழிச்சு திருத்திக் கொள்ள நீ அனுமதிக்கப்படுவாய். ஆனால் முடிஞ்சு விடும் முன் ஏதாவது ஒரு விதத்தில் பதிவை தொடர்ந்து நிகழ்த்தணும். இந்த கட்டளைகளின்படி நடப்பது பென்சில்களுக்கு மட்டுமல்ல, மனிதர்களுக்கும் கடமை என்றார் ஒமர் பாட்டி. கைத்தட்டுங்க எல்லாரும். ஆமாம் பூமாக்கா, பென்சில்கள் பெற்ற கட்டளைகள் எல்லாருக்கும் பொருந்தும். எல்லாத்தையும் விட வெளியே என்ன தெரிகிறதுன்றதை விட உள்ள என்ன இருக்குன்றது தான் முக்கியம். சூப்பர் கதை அல்ல? யார் யாரோ கருத்து சொன்னார்கள். குட், வெரி குட் என்றார் பூமாக்கா. உண்மைதான். இப்படி கதை கேட்பவர் கண்டிப்பாக அந்த கதையை பற்றி நம்ம என்ன நினைக்கிறோங்கிறத கருத்து சொல்லணும். அதுவே கதைடாஸ்கோப்போடு நட்பு பாராட்டும் ஒரே வழி. கூடவே கதை நல்லா இருந்தா என்ன செய்யணும்?
பாராட்டணும், நாலு பேர்கிட்ட சொல்லணும் என குரல்கள் வந்தன. முதல்ல கை தட்டணும், அப்பதான் அடுத்த கதையை சொல்லும் ஆர்வம் கதைடாஸ்கோப்பிற்கு ஏற்படும் என்றார் பூமாக்கா. உடனே எல்லாரும் கை தட்டினாங்க. சத்தமா கலகலகலன்னு கை தட்டுவாங்க. சூப்பர் கதை, செல்வி பாப்பா குரல். பலத்த கைத்தட்டல்களுக்கிடையே கதைடாஸ்கோப் அடுத்த கதையை அறிவித்தது. பிறந்த நாள் பாடம். அடடே, அடுத்த கதை. என்ன நீங்க ரெடியா? கதைடாஸ்கோப் சொல்கிற பிறந்த நாள் பாடம் கதையை நம்ம நாளைக்கு கேட்கலாம்.